திருமணம் தள்ளி போனால் அல்லது திருமணத்தடை இருந்தால் இந்த ஆறு கோயில்களுக்குச் சென்று தரிசனம் செய்யலாம். காளஹஸ்தி திருக்கோயில் ஆந்திர பிரதேச மாநிலத்தின் சித்தூர் மாவட்டத்தில் ஸ்ரீகாளஹஸ்தி நகரில் அமைந்துள்ள ஒரு புகழ்பெற்ற சிவன் கோவில். திருமணஞ்சேரி ஸ்ரீ கல்யாண சுந்தரேஸ்வரர் கோயில் தமிழ்நாட்டின் மயிலாடுதுறை மாவட்டத்தில் காவிரி நதிக்கரையில் அமைந்துள்ள ஒரு புனிதமான சிவன் கோவில். நித்திய கல்யாண பெருமாள் கோவில் என்பது தமிழ்நாட்டின் செங்கல்பட்டு மாவட்டத்தில் உள்ள திருவிடந்தை என்ற கிராமத்தில் அமைந்துள்ள ஒரு புகழ்பெற்ற வைணவத் திருத்தலமாகும். இந்த கோவில் நூற்று எட்டு திவ்ய தேசங்களில் ஒன்றாகும். தென் திருப்பதி என அழைக்கப்படும் உப்பிலியப்பன் கோவில் தமிழ்நாட்டின் தஞ்சாவூர் மாவட்டத்தில் கும்பகோணத்துக்கு அருகிலுள்ள திருநாகேஸ்வரம் கிராமத்தில் அமைந்துள்ளது. இந்த கோவில் திருவிண்ணகர் அல்லது உப்பிலியப்பன் சன்னதி என்றும் அழைக்கப்படுகிறது. இது நூற்று எட்டு திவ்ய தேசங்களில் அறுபதாவது தலமாகும். மங்களாம்பிகை சமேத மாங்கல்யேஸ்வரர் சிவபெருமான் கோவில் தமிழ்நாட்டின் திருச்சி மாவட்டத்தில் லால்குடி அருகே உள்ள இடையாற்றுமங்கலம் என்ற கிராமத்தில் அமைந்துள்ளது. கல்யாண வெங்கடேஸ்வர சுவாமி கோவில் ஆந்திர பிரதேச மாநிலத்தின் சித்தூர் மாவட்டத்தில் திருப்பதிக்கு மேற்கே சுமார் பன்னிரண்டு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள சீனிவாச மங்காபுரத்தில் அமைந்துள்ள ஒரு முக்கிய வைணவத் திருத்தலமாகும். இவற்றை தவிர்த்து உங்கள் குலதெய்வத்தையும் சுக்கிர பகவானை வழிபடுங்கள். திருமணம் தடை அகன்று திருமணம் விரைவில் கைகூடும். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க.